ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் சமையல் எதுவும் போட போகிறதில்ல. நாங்கள் வந்து டிமார்ட் போயிருந்தோம். அங்கே வந்து சில பொருளெல்லாம் வாங்கினேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்றது நீங்களும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பூலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பூ வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்கிறாங்க சொன்னாங்க. நான் வந்து மூணு சரம் வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி மூணு சரம் நல்லா இருக்குது. நிலவுக்கு ரெண்டு பக்கமும் தொங்க விட்டுட்டு நடுவில் வந்து வளைய மாட்டும் போட்டு வரலான்ட்டு மூணு வாங்கியிருக்கிறேன். அடுத்தது இந்த டப்பா கண்டெய்னர் நூற்றி பத்தொம்பது ரூபா அதோட விலை. இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கிறேன். நல்லா வெயிட், நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கீயெல்லாம் மாட்டுற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது கீயெல்லாம் மாட்டுற மாதிரி ஒரு ஸ்டாண்டு இப்படி மாட்டிக்கலாம். இது வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. அடுத்தது ஒரு இடியாப்பம் தட்டு, இடியாப்ப தட்டு ஆறு தட்டு இருக்குது. இதை வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஆறு தட்டு. இதோட இதுவும் ஆஃபரில் தான் வாங்கியிருக்கிறேன். இதோட விலை வந்து அறுநூற்றம்பது ரூபா. அடுத்தது ஒரு புட்டு மேக்கர். புட்டு வந்து நான் வந்து இட்லி த இட்லி குண்டாலாம் அப்படியே துணியை போட்டு நான் அப்படியே தான் குதிரையாக செஞ்சு அப்படியே தான் வேக வச்சு எடுத்துருக்குறேன். புட்டு மேக்கர் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி ஒன்று, இந்த மாதிரி ஒரு உள்ள வளையமும் ஒன்று கொடுக்குறாங்க. இதுக்குள்ளே போட்டு நம்ம மாவு தேங்காய்லாம் போட்டு இது செய்கிறது. இது ஒன்று. அடுத்தது இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா, இதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் தான் வாங்கினேன். இது ஒன்று வாங்கியிருக்கேன் முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு. அப்புறம் குட்டியாக ஒரு மக்கு, குழந்தைங்கள்லாம் தண்ணி மொண்டு குளி குளிக்கிறதுக்கு பெரிய மக்கில் எடுத்து அவங்களால ஊற்ற முடியல, அதனால் இது ஒன்று வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து இருபத்தஞ்சி ரூபா. அடுத்தது ஒரு மேட்டு, இது வந்து கிச்சனில் போட்டுக்கிறதுக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது நல்லா இருக்குது, குட்டியாக. இதுலேயே பெருசு இருக்குது. நான் வந்து சின்ன சைஸ் தான் வாங்கினேன், எனக்கு சின்னதே போதுன்ட்டு. அது இதுவும் வந்து கிச்சனுக்கு தான் வாங்கியிருக்கிறேன். இதோட ரேட்டு வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இங்கே பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இது நல்லா இருக்குது, இது கால் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒன்று வாங்கினேன். அடுத்தது ரெண்டு துண்டு வாங்கினேன். எங்கேயாவது வெளியில் போனால் கையெல்லாம் துடைக்கலாம், எதுக்காவது எங்கேயாவது ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம்னா வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கு இல்லைன்னா எங்கேயாவது காரில் போனோம்னா எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஒரு துண்டு வந்து பதினாலு ரூபா சொல்கிறாங்க. பதினாலு ரூபா தான். இதோ பதினாலு ரூபா தான். இது வந்து ஒரு ரெண்டு துண்டு வாங்கினேன். நல்லா பெருசாக தான் இருக்குது. இதே மாதிரி இதுவும் அதே சைஸ் தான்.
ரெண்டு துண்டு இது வாங்கினேன். அடுத்து அடுத்தது இது வந்து ஒரு ட்ரே. இதோட ரேட்டு வந்து எண்பத்தி ஒம்பது ரூபா. இங்கே உள்ளே போட்டிருக்குது பாருங்க, எண்பத்தி ஒம்பது ரூபா. இது வந்து ஆயில் கேன்லாம் வைக்கிற மாதிரி ஏற்கனவே வச்சுருக்கிறேன். சரி, இது ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்ன்ட்டு வாங்கியிருக்கிறேன். இதுவும் நல்லா வெயிட்டாக நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இதுவும் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. அடுத்தது இதுவும் இருக்குது வீட்டில், ஆனால் கைப்பிடி போயிருந்துச்சு, அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். இதோட ரேட் வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா. அறுபத்தி ஒம்பது. இது வந்து ஒரு பழமெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு டேபிளில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன கூடை. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிது, அதனால் இதுவும் வாங்கிட்டேன். இது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். நல்லா இருக்குது. இது இந்த ஒயருமே நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குது. அடுத்தது ஒரு ஹாட் பாக்ஸ். ஹாட் பாக்ஸ் வாங்கினதுக்கு அத்தனை திட்டு வாங்கினேன். இது ஒரு ஹாட் பாக்ஸ். இது அழகாக இருக்குதுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இது வேணுமா தேவையான்னு கேட்டாங்க, தேவைன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அழகாக இருக்குது. உள்ளேயுமே நல்லா வந்து நல்ல இடம், நிறைய இடம் இருக்குது. இது வந்து இதோட விலை வந்து முந்நூற்றி தொ இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. முந்நூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு ஒரு ரூபா கம்மி. இந்த ஹாட் பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிது, வேணும்ன்ட்டு வாங்கினேன். நல்லா டைட்டாக முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கம் கைப்பிடியும் இருக்குது. இப்படி கைப்பிடி இருக்கிறதுனால நல்லா அழகாகவும் இருக்குது. இந்த ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்பவும் நல்லா இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா பார்க்கலான்ட்டு போனோம், ஆனால் போய் நாங்கள் இத்தனை வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் நல்லா யூஸ் ஆகுறது தானே நமக்கு, அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.